இந்த விஷயத்துக்காண்டி தான் நான் பொங்கலுக்கு வருவேன் அப்படின்ற விஷயம் தான் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதான் வெரைட்டியாக பானிபூரி, காலிஃப்ளவர் பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க. கம்மல், வளையல்.
கம்மல், வளையல்.
ஆமாம், தோடு எல்லாம்.
உங்களை தான் இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தேன். சூப்பர்க்கா, வாழ்த்துக்கள் வாழ்த்து. உண்மையை உறக்க சொன்ன இந்த அக்காவுக்கு வந்து ஐயா இயற்கையங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் இந்த பீட்ரோஸ் லிப்பாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். யூஸ் பண்ணுவீங்களாக்கா? மக்கள் வந்து பங்குனி பொங்கல் கொண்டாடுறதோட நோக்கம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்கம்மா?
அது சிவகாசி ஊருக்கு செழிப்பாக இருக்கணுங்கிறக்காண்டி வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துவாங்க இது.
இன்னைக்கு எத்தனை திருவிழாமா?
ஐயோ, எத்தனாவது திருவிழா? எட்டாம்.
அது போய் சொல்கிறாங்க. அது
சிவகாசியில பங்குனி பொங்கல் கயிறு குத்தி ஃபங்க்ஷன் வந்து வேற லெவல்ல வேற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம மக்கள்.
அம்மா நம்ம நினைச்சதை நிறைவேறும். அதனால மக்கள் கூடி வருவாங்க. செல்லாத்தா செல்லா மாரியாத்தா.
மொத்தம் எத்தனை நாள் திருவிழாக்கா?
இது 6 நாள், 7 நாளா?
என்னது?
8 நாள்.
எத்தனை நாள்?
7, 8 நாள்.
8 நாளா? செல்லாத்தா மாரியாத்தான்னு சொன்னீங்க.
8 நாள் தான். இன்னைக்கு
10 நாள் திருவிழா. எப்படி இருக்கு க்ரௌட்லாம்? எந்த மாதிரி இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க?
க்ரௌடு எப்போதுமே இங்கே மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு க்ரௌடு அதிகம்தான். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆனாலும் கோவில் நிர்வாகம் வந்து நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுனால அந்த பேர்டன் அந்த இது தெரியாமல் அது பாட்டுக்கு லைன் போய்கிட்டே இருக்குது. சாமி தரிசனமும் ரொம்ப அருமையாக இருந்தது. சாமி அலங்காரமும் நல்லா அருமையாக இருந்தது.
ஓகேக்கா, நீங்கள் ரொம்ப அற்புதமாக ஆன்சர் பண்ணால உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்தே ஆகணும். அற்புதமாக ஆன்சர் பண்ணால எஸ்கே ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனிலேருந்து உங்களுக்கு பீட்ரோஸ் லிப் பாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த கேங்கில் வந்துட்டு ஒரு சின்ன டாஸ்க்கு. இப்போ நம்ம ரீசெண்டாக வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்லாம் நீங்கள் இருக்கீங்களா? ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஏதாவது நம்ம எடுக்கும் போது ரெகுலராக ஏதாவது ஒரு ஃபன் ட்ரோல் மியூசிக்கோ இல்லை பாட்டோ என்ன மாதிரி வருது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. என் தம்பி உங்களுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். பாடுறேன் மச்சான்.
தலப்புற கலப்புறம் ஆறுடா
ஏழுடா. Thank you, thank you.
சூப்பராக போய்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் இதான் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும்
எனக்கு இந்த விஷயத்துக்காண்டி தான் நான் பொங்கலுக்கு வருவேன் அப்படின்ற விஷயம் தான் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எல்லாரும் சேர்ந்து வர்றோம்ல, அந்த ஒரு விஷயம்தான்.
இப்போ ரீசெண்டாக சமூக வலைத்தளங்கள்லாம் யூஸ் பண்ணுவீங்களா? லைக் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அந்த மாதிரி விஷயங்கள். இன்ஸ்டாகிராமில் இப்போ எடுத்தோன்னே எனக்கு இந்த பாட்டு வருது, இந்த மாதிரி ஒரு பாட்டு உங்கள் ஃபோனில் வந்துட்டே இருக்கு.
இப்போ உள்ள பாட்டுனா அந்த எம்ஜிஆர் பாட்டு தான் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
ஐயோ, எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்க ஞாபகம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், அந்த பாட்டு தான் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக அந்த பாட்டு செம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு சீக்வன்ஸாக எங்கே திரும்பினாலும் அது வந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து இது மஞ்சு பாய்ஸ்ல இருந்து கண்மணி கண்மணி அன்புடன் காதல், அந்த பாட்டு வருது.
மனிதன் உணர்ந்து கல்ல. உங்களுக்கு இந்த பொங்கல்ல எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் லிப்பாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜை போய் பாருங்க. ஸ்கின் கேர், ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்ஸ்டாகிராம் சேனலை நாங்கள் பார்ப்போம் அடிக்கடி.
அப்படிங்களாக்கா? ரொம்ப சந்தோஷங்க்கா.
ஃபுட்டை பற்றிலாம் போட்டிருப்பீங்கல்ல, அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப நன்றி என்னை முதலே தெரியும் சொன்னதுக்கு. பொங்கல் செலிப்ரேஷன் எப்படிக்கா போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிடுச்சு.
நல்லா?
சாமி ரொம்ப கூட்டமாக இருக்கு. நாங்கள் சுற்றி வந்து தான் பார்த்தோம், உள்ளே போய் பார்க்க முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்தனால.
சரி, உனக்கு சாமி பாட்டு ஏதாவது ஒன்று பாடுங்க அழகா.
ஏதாவது பாடு.
ஆ ஆ அந்த பாட்டு பாடு.
மாரியம்மா அந்த பாட்டு பாடு.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
நேர்த்திக்கடன் இருந்து அந்த மாதிரி எதுவும் நீங்கள் அக்னி சட்டி அந்த மாதிரி எடுத்திருக்கீங்களா வாழ்க்கையில்?
அதெல்லாம் எடுக்கல.
அதெல்லாம் இல்லை, மனசார அம்மனை கும்பிட்றோம், அம்மன் நமக்கு செய்கிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு நம்ம ஐயா இயற்கை அங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் ஒரு அரி லிப்பாம் வந்து ஃப்ரீக்கா.
ஃபைன்.
என்ன படிக்கிறீங்க?
தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த்து போகிறேன்.
ஃபோர்த்து போக போறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
விஎஸ்கேடி.
விஎஸ்கேடி படிக்கிறீங்க. அம்மா பார்த்தாச்சா? எப்படி செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு பொங்கல் செலிப்ரேஷன்?
செம்மையா போயிட்டு இருக்கு. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
சரி, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் அந்த மாதிரி கிடைச்சதா?
நிறைய நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்கு.
நிறைய
இங்க பாருங்க, இவரை சூம் பண்ணீங்க. என்ன எதிர்பார்த்தீங்க?
ஐயா, எங்க ஐயா பாப்பாரு.
உங்க ஐயா பாப்பாரு, அவங்க ஐயா இந்த விஷயத்தை பாப்பாரு, அதனால சொல்ல மாட்டாரு. ரொம்ப நன்றி. சரி,
இல்ல, அவங்க வீட்டுல பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால கொஞ்சம் கூச்சப்படுறாரு, வேற ஒண்ணும்.
ஓ பொண்ணு பாக்குறாங்களா? கை கொடு, கையை கொடு தம்பி. எங்க உங்க கேங்ல பார்த்தா அப்படின்ற கேரக்டர் யாரு? உங்களை பத்தி நீங்க என்ன அசிங்கப்பட்டிருக்கீங்களோ அவர் கிளியரா தெரியும். அப்படி ஒரு விஷயம் தான் யாரை சொல்லுவீங்க?
அப்படி ஒருத்தன் இருக்கான், அவன்
டாஸ்க்கு இப்போ அவருக்கு ஃபோன் மட்டும் I love யூன்னு சொல்லுங்க.
சரி மச்சான், உன்கிட்ட ஒன்று சொல்லணும். I love யூடா.
நீ சொல்லவே வேண்டாம், இவனை உள்ள விட்டா நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும். 4 பேருக்குள்ள ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னா, இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு பாட்டு நீங்கள் 3 பேர் பாடணும்னா என்ன பாடுவீங்க? அந்த பாட்டை பாடுங்க பாப்போம். பாடுனீங்கன்னா உங்க 4 பேருக்கும் ஒரு பிரம்மாண்டமான கிஃப்ட் இருக்கு. அந்த பைக்குள்ள ஃபுல்லாக கிஃப்டாக தான் இருக்கு.
அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவி.
தோழியாக வேண்டும் என்று அப்படி மாத்திக்கோங்க, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஓகே சரி, வேற அம்மனுக்கு ஏதாவது பாட்டு பாடலாமா? 4 பேர் சேர்ந்து அம்மனுக்கு ஏதாவது ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுங்களேன்.
அம்மன்கா.
மேலே வந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குது இங்கேன்ற மாதிரி பார்ப்பாங்க. அதனால சும்மா அம்மனுக்காக ஒரு பாட்டு.
தாயே திரிசூலி அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா மாரி
சூப்பர் சூப்பர் பாப்பா, கண்டிப்பா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராடினரி கிஃப்ட் இருக்கு. அதுக்குள்ள உங்க குடும்பத்தில் எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடுறேன், மறந்துடாதீங்க.
சூப்பராக போகுது. சூப்பராக போயிட்டு இருக்கு.
சூப்பராக போயிட்டு இருக்கு. சூப்பர்.
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவோம். நல்லா சூப்பராக நல்லா அம்மன் தரிசனம் நல்லா கிடைச்சது.
ஆ நடந்திருக்கா?
ஆமாம், நிறைய இருக்கு, நிறைய நடந்திருக்கு. சொல்கிறதுக்கு வார்த்தையில் அந்த அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு.
நிறைய நடந்திருக்கு.
அதனால ஆமாம், எப்பயாவது இப்படி பேச மாட்டோமா நினச்சேன்.
பவர்ஃபுல் சாமி.
இன்னைக்கு அம்மன் அருளால் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஓ, இங்கே பேசுறதுக்கே வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கீங்க,
வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆமாம், ரொம்ப ஆசைப்பட்டேன் ரொம்ப நாளாக. அதனால் இன்னைக்கு வார்த்திருக்கு.
ரொம்ப நன்றி.
Thank.
So ஐயா இயற்கை அங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் லிப் பாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இந்த 4 பாப்பாக்கு. இந்தாங்க இந்தாங்க lip balm free, lip balm, lip balm. So இவங்க இன்ஸ்டாகிராமில் செக் அவுட் பண்ணி பாருங்கள், லிப் பாம் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸாக இருக்குது. சரிங்களா? பொங்கல் என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். பாய். எந்த ஊருக்கா நீங்கள்?
எங்கள் அம்மா ஊர் ராஜபாளையம், இங்கே வந்து சிவகாசி.
ராஜபாளையம். ராஜபாளையம் பொங்கல் எப்படி இருக்கும், சிவகாசி பொங்கல் எப்படி இருக்கும் இப்போ சொல்லுங்க. எப்படி வந்து மாட்டியிருக்கேன் பாத்தியா அப்படின்னு அக்கா நினைக்கிறாங்க.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். அம்மனை பார்த்தாச்சா? எப்படி இருந்தாங்க?
நல்லா இருந்தாங்க.
நல்லா இருந்தாங்க. அழகா சொல்றா பாருங்க. ஆனால் ஆக்சுவலா பொங்கல் வந்து பங்குனி பொங்கல் கொண்டாடுறதோட நோக்கம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்கம்மா?
எல்லா மக்களும் ஒன்றா இருந்து அம்மனை தரிசிக்கணும்னு ஒரே நோக்கத்தோடு இருக்குது. அது சிவகாசி ஊருக்கு செழிப்பாக இருக்கணுங்கிறக்காண்டி வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துவாங்க இது.
இன்னைக்கு எத்தனாவது திருவிழாமா?
ஐயோ, எத்தனாவது திருவிழா? எட்டாம் திருவிழா.
அது போய் சொல்றாங்க, அதே நம்புறீங்க நீங்க.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு எட்டாம் திருவிழா தான் பொங்கல், வேற எட்டாம் திருவிழா.
இல்லை இல்லை, எட்டாம் திருவிழா தர. இல்லை இல்லை, இது ஆறாம் திருவிழா.
ஒன்பதாம் திருவிழாமா இன்னைக்கு?
ஓ, ஒன்பதாம் திருவிழா.
கயிறு குத்துன்றது ஒன்பதாம் திருவிழா.
ஆ ஆ.
ஓகேவா? இப்போ ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணலாமா? ஜாயின் பண்ணி வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. அது லேடிஸ் யூஸ் பண்ற கிஃப்ட். நீங்க இன்ட்ரெஸ்டட்னா அந்த டாஸ்க் என்னன்னு சொல்லுங்க.
என்ன டாஸ்க்? நீங்க டாஸ்க் சொல்லுங்க, நாங்க இன்ட்ரெஸ்டா இருக்கோம் சொல்றோம்.
சொல்லுங்க.
என்னது?
டாஸ்க் என்னன்னு சொல்லுங்க, நாங்க இன்ட்ரெஸ்டா இல்லையான்னு சொல்றோம்.
Okay fine. உங்க பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஒரு பாட்டு நீங்க டெடிகேட் பண்ணா என்ன பாட்டு பண்ணுவீங்க?
யார் மச்சான் போடு.
என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என்னை எண்ணி எண்ணி எங்க வச்சான்.
Super super. ஐயா இயற்கை அங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் லிப் பாம் ஃப்ரீ. யூஸ் பண்ணுங்க. எஸ்கே ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி இன்ஸ்டால சர்ச் பண்ணாலும் வரும். அடுத்து வேணா வாங்கிக்கோங்க. சரி, thank you thank you தேங்க்யூமா, ரொம்ப நன்றிகள். செலிப்ரேஷன் கொண்டாட்டம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சார், நல்லா போயிட்டு இருக்கு. அம்மனோட எல்லாரும் எல்லா பக்கத்தும் நல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க சார். அம்மனோட எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது வாழ்த்துக்கள் சார். எல்லாம் கூட்டம் கம்மி, கூட்டம் தான், கூட்டம் தான், அதிகம் தான் இந்த வட்டம், அதிகம் தான், அதிகம் தான்.
கூட்டம் எப்படிண்ணே? கம்மியாக கூடயா? அதிகம் தான்.
வழக்கமாக தான் இந்த விட கொஞ்சம் அதிகம் தான் கூட்டம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் சார் சாச்சாபுரம், சாச்சாபுரத்துலேருந்து வரோம்.
சாட்சாபத்துலேருந்து வரீங்க.
காப்புறாவா இருக்கு ப்ரோ. கதையே சிவகாசி கணக்கே வித்தியாசமா போய்க்கிருக்கு ப்ரோ.
லைன்ல கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லைன்னா மண்டா உள்ள.
இன்னைக்கு தான் சிவகாசி ஊர்ல இருக்க எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு தான் ஒத்துமையா இருக்காங்க. ஒத்துமையா இருந்து எல்லாம் ஒன்னா ஒன்னா கலந்துக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க.
என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன கவலை இருந்தாலும் அவர் எப்பயுமே நல்லா சாப்பிடுவார். ஃபுட்டி.
மாப்பிள
யார் யாரு? நீங்க தானா? சூப்பர்.
நான் தான்.
உங்க பேரு?
என் பேர் சபரி.
ஆனா சாப்பிட்றது பசிக்கும்ல, என்ன ப்ரோ? அது என்ன பண்ணணும்? என்ன அதுக்காண்டி 1000 பிரச்சனை இருக்கும், 1000 கவலை இருக்கும்.
நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம வேற பசியா தெரியும். இவங்க சொல்லுவாங்க ப்ரோ, சாப்பிட
சாப்பிடணும் ப்ரோ.
நம்ம சாப்பிட
சிவாசிக்காரங்கிட்ட கரெக்டா இருந்தா இட்லி, இல்ல மண்டை ஃபுல்லா தக்காளி சட்னி தான் ப்ரோ.
சொந்த ஊருக்கா?
ஈரோடு.
ஈரோடு. ஈரோடுல இந்த மாதிரி பங்குனி பொங்கல் சித்திரை பொங்கல்லாம் நடக்குமா?
நடக்கும், ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப பெருசா நடக்காது.
சிவகாசி அளவுக்கு நடக்காது.
நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
கூட்டம் எப்படிக்கா இருக்கு?
ஈரோட்ல வந்து மாரியம்மன் கோயில் பண்டிகையில அந்த மஞ்சள் திருவிழா அன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
மஞ்சுமல் பாய்ஸா?
மஞ்சள் நீராட்டு விழா.
சின்ன வயசுல இருந்து இருப்பீங்களா? பொங்கலுக்கு இதுக்காண்டி தான் நான் வந்து மெயினா கோயிலுக்கு வருவேன் அப்படின்ற ஒரு தீம்னா என்ன சொல்லுவீங்க? யாரா இந்த மாதிரி ஒரு கமெண்டா எதிர்பார்த்தேன்.
வெரைட்டியா நல்ல சாப்பாடு இன்னைக்கு தான் சாப்பிட முடியாது. அதனால தான்
வெரைட்டியா நல்ல சாப்பாடு. அப்படிப்பட்ட சாப்பாடுனா என்ன சொல்லுவீங்க?
அதான் வெரைட்டியா பானிபூரி, காலிஃப்ளவர் பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க. கம்மல், வளையல்.
கம்மல், வளையல்.
ஆமா, தோடு எல்லாம்.
உங்களை தான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்தேன். சூப்பர்க்கா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐஸ்கிரீமு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த வாங்கி சாப்பிட்றதுக்காண்டி தான் மெயினாக இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிடுவீங்க.
நம்மளா போக முடியாது, ஊர் திருவிழான்னு வந்துட்டா தான் இந்த மாதிரி வாங்கி தருவாங்க.
சூப்பர்க்கா. உண்மையை உறக்க சொன்ன இந்த அக்காவுக்கு ஒரு அதிசய கிஃப்ட் கண்டிப்பாக கொடுப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி இது இருக்கா ஆசைகள்? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. போகும்போது பலூன் வாங்கி கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. சேஃப்டியான்னு சொல்லுங்க.
இவ்வளோ பெரிய க்ரௌடை பார்க்கறதுக்காண்டி தான் வரோம்.
க்ரௌடை பார்க்கறதுக்காண்டி மெயினாக வராங்களா சிவகாசி பொங்கலுக்கு? அக்காக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாக்கு தவற மாட்டேன். ஐயா இயற்கைங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் ஒரு அழகான கிஃப்ட் இருக்கு. டெல்லி அப்பளம், அடுத்து மிளகா பச்சி, இந்த மாதிரி எனக்கு வீட்டில் வாங்கி கொடுப்பாங்கப்பா. கம்மல் வளையல்னு சொல்லி உண்மையை உறக்க சொன்ன இந்த அக்காவுக்கு வந்து ஐயா இயற்கையங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் இந்த பீட்ரோஸ் லிப்பம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். யூஸ் பண்ணுவீங்களாக்கா? மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம பேஜ் தெரியுமா? அப்போ சேனல் பார்த்துருக்கீங்க?
ஃபாலோ பண்ணுறேன் நான்.
ஆல்ரெடி வந்தா போதும் வந்து பேசுவோம்னு சொல்லி அண்ணன் வந்து பேசுறீங்க.
பண்ணியாச்சு, அம்மன் தரிசனம் குடும்பத்தோட தரிசனம் பண்ணியாச்சு. நல்லபடியாக இருக்குது தரிசனம். இந்த வட்டம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சிறப்பாக.
சரி, அம்மனுக்கு ஒரு பாட்டு பாடணும், என்ன பாட்டு பாடுவீங்க?
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அவ அக்கினி சட்டி எடுத்து ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, நம்மள கீழே தேடி ஓடி வாரா.
ரொம்ப நன்றி, அருமையா பண்ணீங்க.
இருக்கு எல்லாம்.
பிபி தான் மிஸ். சரி, பொங்கலுக்கு நான் இதுக்காண்டி தான் பொங்கலுக்கு வருவேன் அப்படின்றது
இவன் சைட் அடிக்கிறான்.
மோய் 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 மோய்.
பொங்கல் பார்த்தாலே தெரியல, கலகலன்னு தான் போகுது.
கலகலன்னு தான் போகுது. சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட வந்திருக்காங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு, நீங்க வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் கொடுப்போம்.
அப்படியா?
இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்களா?
ஆமா.
ஓகே, அதுல இப்ப ரீசெண்டா ட்ரெண்ட் ஆகுற ஏதாவது வைரல் கண்டென்ட் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பாட்டை சொல்லுவீங்க? என்ன மாதிரி ஒரு மியூசிக் ட்ரோல் கண்டென்ட்
சொல்லு? ஏதாச்சும் ஒரு பாட்டு நியூ ட்ரெண்டா தெரியலையா? பச்சை குத்திக்கிட்டேன் உன்னோட பிறந்த சாங் ட்ரெண்டிங்கா இருக்குது.
அந்த சாங் தான் இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. சரி, ஓகே. ஐயா இயற்கை அங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் ஒரு லிப்பாம் வந்து ஃப்ரீக்கா யூஸ் பண்ணுங்க. Class teacher.
ஆக்சுவலாக மேடம் வேறு யாரும் இல்லை, எஸ்கே ஜென்வி ஸ்கூலில் நான் 10th படிக்கும் போது என்னோட கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. மேடம் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க பொங்கலை?
நல்லா என்ஜாய் பண்ணுறேன். பொங்கலை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறேன்.
சரி, அம்மனுக்காக ஒரு பாட்டு பாடலாமா? நீங்கள் பாடுவீங்களா மேடம்? கிளாஸில் நீங்கள் எடுக்கிறதே பாட்டு பாடுற மாதிரி தான் இருக்கும், அந்த அளவு அருமையாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள். நம்ம கணேஸ்வரி மேடம் வந்து ரொம்ப அழகாக பாட்டு பாடுவாங்க. அம்மனுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு மறந்து போச்சு, இன்னொரு நாள் பாடுறேன்.
இன்னொரு நாள் பாடுங்க. எப்படி எஸ்கே பாராக பாருங்க அம்மா. சரி மேடம், ரொம்ப நன்றி மேடம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மாவுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண போகிறாரு. பாருங்க.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயி கண்மலரு நாளிலல்லேலோ, இந்த உலகையாடும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்க எங்க அவளை தீர்க்க வேணாமா? கண்மலரே நானே தாயி மகமாயி நான் என்ன குறை வச்சேன், உன் பாதம் உன் பாதம் நான் நெஞ்சி அடைச்சி வச்சேன்.
ரொம்பவே நன்றிண்ணே. மூச்சு விடாம ஏஆர் ரகுமானுக்கே டஃப் கொடுக்குற விதத்தில் ரொம்பவே அருமையாக பாடியிருந்தீங்க. ரொம்ப சூப்பர்ண்ணே. கண்டிப்பாக இந்த பாட்டு கேட்டு அம்மா ரொம்ப பூரிச்சு இப்போ ஒரு மலையே கூட எதிர்பார்க்கறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொங்கல் கொண்டாட்டம் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
எப்பயும் போல ஜாலியாக தான் போய்கிட்டு இருக்கு. நல்லா ஃபன்னா
ஜாலியாக போயிட்டு ஃபன்னா போயிட்டு இருக்கு. பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
சரி, உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் இருக்கு. இப்போ நீங்கள் சிஸ்டர்ஸ் இருக்கீங்களா, இவங்க தான் I think மூத்தவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க உங்கள் தங்கச்சிகளுக்கு ஒரு பாட்டை நீங்கள் டெடிகேட் பண்ணால் என்ன பாட்டு பண்ணுவீங்க?
என்ன பாட்டு? தங்கச்சி பாட்டு.
தங்கச்சி பாட்டு.
உன் கூடவே பிறக்கணும் அவளுக்கு.
இவங்களுக்கு?
இந்த பாப்பாக்கு அவளுக்கு அதே பாட்டு வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு அதே பாட்டு வச்சுக்கோங்க.
திடீர்னு கேட்டா எப்படி ஆகும்?
சரி யோசிக்க. ஒரு 5 4 3 2.
என்ன டக்குனு அவர் வச்சுக்கோங்க.
அக்கா தங்கச்சி பாட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் அதிகமாக இருக்குது. சரி, இந்த இடத்துல உங்கள் ஃப்ரெண்டை யாராவது மிஸ் பண்ணுறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். ஆமா, சுகுணா.
சுகுணா. சுகுணா அக்காவுக்கு ஒரு பாட்டு பாடினா என்ன பாட்டு பாடுவீங்க?
உயிரே உயிரே பிரியாதே அந்த பாட்டு.
உயிரே கொஞ்சம் 2 லைன் பாடுங்க. சுகுணா பாப்பாங்கல்ல, பாடலாம் முடியும்.
பாடலாம் முடியாதுல்ல.
யார் ஐயா இயற்கையங்காடி சிவகாசி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் உங்கள் லிப் பாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கக்கா. யூஸ் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண.
ஃபாலோ பண்றேன்.
அப்போ இது இப்போ இந்த
பாப்பேன். அப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிங்களே, இப்போ நீயா நானா வந்தீங்களே?
வேறக்கா? நீ ஆமாக்கா, நல்லா இருந்துச்சா?
ஆ பாரு.
பார்ப்பீங்களா? இப்போ அக்கா நம்மளை முன்னாடியே பார்த்துருக்காங்களா?
நான்
ரொம்ப பெருமையாக இருக்குது. சொல்லுங்கக்கா, எப்படி பொங்கல் கொண்டாட்டம் எப்படி போயிட்டு இருக்கு? கயிறு ஊத்தி திருவிழா
பொங்கல் நல்லா சூப்பரா போகுது தம்பி.
சூப்பராக போய்க்கிருக்கு.
பொங்கல்லாம் சூப்பரா போகுது.
சூப்பராக போகுது.
நல்லா போகுது. இப்படியே காலமெல்லாம் நடக்கணும்.
காலம் 365 நாளும் இதே போல திருவிழா நடக்க வேண்டும் என்று அம்மா ஆசைப்படுறாங்க. அந்த அம்மாவும் ஆசைப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு யூனிக்கான விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? தனித்துவமா இதுக்கு தான் இந்த பொங்கல் நல்லா இருக்கும் அப்படின்னா பங்குனி பொங்கல் என்ன சொல்லுவீங்க?
பங்குனி பொங்கல் தான் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவோம்.
காவடி நல்லா இருக்கும்.
பறவை காவடி நல்லா இருக்கும்.
பறவை
பறவை காவடி நல்லா இருக்கும். சட்டி எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும்.
நல்லா. இது வரைக்கும் நீங்க ஏதாவது நேர்த்திக்கடன் வந்திருக்கீங்களா?
அதெல்லாம் செஞ்சிருக்கோம், நிறைய செஞ்சிருக்கோம்.
ஒன்னோட பார்க்க சூப்பராக இருக்கும்.
கவுரு செஞ்சிருக்கோம், சட்டி எடுத்திருக்கோம், எல்லாமே.
உங்களுக்கு டாஸ்க் என்னன்னா, இப்போ நீங்க இன்ஸ்டாகிராம்ல யூஸ் பண்ணுவீங்களா?
நான்
நீங்க யூஸ் பண்ணுவீங்க. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டாக இருக்கிற பாட்டு நான் திருப்பினாலே அந்த பாட்டு வந்துட்டே இருக்குப்பா அப்படின்னா என்ன பாட்டு சொல்லுவீங்க?
அது இந்த பாட்டு மறந்து போச்சு.
சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரிய வகை கிஃப்ட் இருக்கு.
என்னமோ
என்ன பாட்டு?
அம்மா வாரா கம்மா கரையோரம், அவ சாம முன்னு வாரா, அவ ஏம முன்னு வாரா, அவ செம்பு குட்டி தெப்பத்துக்கு சீக்கிரமா வாரா.
இதுதான் இப்போ ரீசன்ட் ட்ரெண்டிங் பாட்டு இல்லை, இது அம்மன் பாட்டு. நான் இன்ஸ்டாகிராம் கேட்குறேன், நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவீங்களா? அதுதான் என்னன்னு கேட்குறாங்க.
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு ஒரு பாட்டு ஒன்று.
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை அந்த பாட்டு ரீசன்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
அது ஆமா, அது
அது அழகாக ஆன்சர் பண்ணதுக்காக உங்களுக்கு ஐயா இயற்கையங்காடி சிவகாசி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ் வழங்கும் ஒரு அரிய வகை கிஃப்ட் இருக்க போகிறேன்.
சாமி நல்லா கும்பிட்டோம் சாமி.
ஓகே, உங்களுக்கு ஒரு லிப்பாம் வந்து ஐயா இயற்கையங்காடி அண்ட் எஸ்கே ப்ராடக்ட்ஸில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பொங்கல் கொண்டாட்டம் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கணும்னு. உங்கள் அம்மாவுக்கு ஒரு லிப்பாம் கொடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? லிப்பாம் போடுவீங்களா? அப்போ வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மருமக இருக்கு, மகன்.
அப்போ கொடுத்துருங்க. இந்தாங்க. அம்மா ரொம்ப அழகாக அம்மா பாட்டு பாடின அம்மா காட்டுங்க ப்ரோ. என்ன பாய் நீங்கள் அம்மா அழகான பாட்டு பாடினாலும் அம்மாவுக்கு ஒரு
நாங்கள் நிறைய பாட்டு பாடுவோம்.
அம்மா நிறைய பாட்டு பாடுவாங்க. அடுத்தடுத்த பொங்கலில் நம்ம ஒரு ஒரு பாட்டை அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? சரி, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த இடத்துல யாரையாவது மிஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், சம்யுக்தான
யாரை? சம்யுக்தா பொண்ணு. சம்யுக்தா பொண்ணுக்கு நான் ஒரு பாட்டு பாட போகிறேன், இந்த இடத்துல டெடிகேட் பண்ண போகிறேன். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். பண்ணுவீங்களா?
மல்லி கட்டி வச்சா கலகலன்னு பொட்டு வச்சா சந்திரன் இரண்டு வச்சா சாரப்பாம்பு இடுப்பு வச்சா மச்சப்பட்டு என்னை தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சவளே மச்சப்பட்டு உன்னை பார்த்து உச்ச கட்ட தொட்டவளே ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
டுன் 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 டுன். சூப்பர், அருமையாக பாடினீங்க பாப்பா. நான் உங்களுக்கு பீட்ரோஸ் லிப்பாம் வந்து கொடுக்குறாங்க ஐயா இருக்கங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ். வாங்கி என்ஜாய் பண்ணுங்க.
சிவகாசியில் நீயா நானால சிவாசி பெருமையை பற்றி பேச சொன்னீங்க.
ஆமாம்,
அதில் நீங்கள் நல்லா பொரோட்டா பற்றி பேசி சாப்பிட்டுலாம் காமிச்சிங்க. அது நல்லா இருந்துச்சு ப்ரோ உண்மையிலே.
ரொம்ப ரொம்ப நன்றி bro, thank you so much.
அது நான் பார்ப்பேன் உங்கள் வீடியோ ஃபுல்லாக, அது நல்லா இருக்கு ப்ரோ.
அப்படிங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
சரி, பொங்கல் அலப்புறையாக போய்கிட்டு இருக்கு.
பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? சரி
நல்லா எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. நல்லா பார்க்குறோம், நல்லா நல்லா இருக்கும்.
சரி. பங்குனி பொங்கல் 9ஆம் திருவிழா, கயிறுகுத்து திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்தது. நிறைய மக்கள்கிட்ட நிறைய இன்ட்ராக்ஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பாட்டெல்லாம் படிச்சிருந்தாங்க அம்மனுக்காக, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக படிச்சிருந்தாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் டாஸ்க் நம்ம பார்த்துருந்தோம். நிறைய மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் கோப் அங்கே பாருங்க, அழகாக குடும்பத்தோட செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருக்காங்க, ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. டாட்டாலாம் கட்டுறாங்க. ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம கவர் பண்ணணும்னு நினச்சா நைட்டு 12 மணி வரைக்கும் கூட்டம் இருக்கும். ஸோ பங்குனி பொங்கல் மாதிரி இன்னும் அடுத்து வரக்கூடிய பொங்கல் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய அப்டேட்ஸாக இருக்கும் சிவகாசியை பற்றி, அது மட்டும் இல்லாமல் சிவகாசி ஃபுட்டை பற்றி, இன்னும் என்ன அப்டேட்னாலும் நம்ம சேனலில் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். Follow for more update Sivakasi street king மற்றும் உங்கள் அம்ரீஷ் யூடியூப் சேனல். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நம்ம ஊர் பொங்கல் இருந்துச்சு அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ ஸ்பான்சர் பை ஐயா இயற்கையங்காடி மற்றும் எஸ்கே ப்ராடக்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்த சந்திக்கிறேன். Until then bye from உங்கள் Amrish. Love you all, bye, tata.